தமிழின் அடையாளம், தமிழ்நாட்டின் அடையாளம் சேர சோழ பாண்டியர்கள். உலகாண்ட பெருமையை தமிழர்களுக்கு ஈட்டி தந்த ஒப்பில்லாத மூவேந்தர்கள். வில்லம்பு, புலி, மீன்கள் இவர்களது சிம்மாசன வரலாறு சொல்லும் சின்னங்கள். ஆயிரம் யானைகள் வந்தாலும் எதிர்த்து நிற்கும் நெஞ்சுரம். அமைதி காற்றை மக்கள் சுவாசிக்க குருதி காற்றை வீசச் செய்த வீரம். மூவேந்தர்களில் மிக முக்கியமான சோழர்கள். சோழர்களில் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த ராசராச சோழன். விடும் மூச்சு காற்றில் கூட சோழன் வாசமடிக்கும். அப்பேற்பட்ட சோழர்கள் இப்போது எங்கே? பொன்னியின் செல்வன் ராசராச சோழனின் உண்மையான சமாதி எது? தமிழ் மொழியை வைத்து பெருவுடையார் கோயில் கட்டப்பட்டது எப்படி? சோழர்களின் எதிரியான பாண்டியர்கள் எப்பேற்பட்டவர்கள்? சிவனுக்கும் பாண்டியர்களுக்கும் என்ன தொடர்பு? வீரம் முறுக்கேறிய ரணதீரன் கோச்சடையான் யார்? குமரிக்கண்டம் அழிந்தது எப்படி? சோழ சாம்ராஜ்யம் சரிந்தது எப்படி? சீனர்களுக்கும் ஜப்பானியர்களுக்கும் தமிழ் மீது ஏன் அவ்வளவு ஆசை? போதிதர்மர் என்ற மனிதர் கடவுளானது ஏன்? ராவணன் என்ற மன்னர் உண்மையிலேயே வாழ்ந்தாரா? சித்தர்களும் வேற்றுகிரகவாசிகளும் பேரரசர்களை சந்தித்தது உண்மையா? ஓலைச்சுவடிகள், கல்வெட்டுகள், செப்பேடுகள் சொல்லும் சேதி என்ன? இந்த பதிமூன்று கேள்விகளுக்கும் விடை தேடி நாம் தஞ்சையில் தஞ்சம் புகலாம். ஆய்வுக்காக தம் வாழ்க்கையையே அர்ப்பணித்த முனைவர் தெய்வநாயகத்துடன் ஒரு நெடுந்தூர பயணம். இது தமிழின் தமிழரின் இழந்த பெருமைகளை மீட்டெடுக்கும் ஓர் அறம் சார்ந்த முயற்சி. அந்த காலகட்டத்திற்கே சென்று பயணிப்போம். பயணத்திற்கு தயாராகுங்கள். தேடல்.
நாம் சோழ தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம்.
ஒவ்வொரு துறையில பெருசா கோல வச்சுறவங்களுக்கு தங்களோட இதயத்துக்கு ரொம்ப நெருக்கமா ஒரு விஷயம் அமைஞ்சிருக்கும். குறிப்பா அகழாய்வு துறையில இருக்காங்களே, அவங்க ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தி இருந்தாலும் ஒரு கண்டுபிடிப்பு மட்டும் அவங்களுக்கு எப்பவுமே மனசுக்கு ரொம்ப நெருக்கமானதா இருக்கும். அந்த வகையில ஐயா தெய்வநாயகம் அவர்களோட கண்டுபிடிப்புகள்லயே எது தெரியுமா ரொம்ப ரொம்ப ஒஸ்தியா அவர் பாக்குறாரு?
என்னுடைய கண்டுபிடிப்பு என்றால் நான் கண்டுபிடிப்பு என்பதை விட புலனாக்கம் என்று நான் சொல்லுவேன். அந்த புலப்பாட்டில் ராஜராஜனுடைய பள்ளிப்படை சமாதியை நான் குறித்தாக வேண்டும். இரண்டாவதாக ஓரி என்ற அந்த கடையேழு வள்ளல்களில் குறிப்பிடத்தக்க வேட்டுவர், வல்வில் வேட்டுவன் என்று சங்க இலக்கியங்கள் குறிக்கக்கூடிய அவருடைய வாழ்விடம்.
அவருடைய இருக்கைகள், அவருடைய மறைவு குறித்த உண்மையான தரவுகளை கள ஆய்வுகளிலே நேரிலே கண்டறிந்தவன் என்ற பெருமைக்கு உரியவன் நான். மட்டுமல்ல, நம்முடைய விஜயாலய சோழனுடைய ஒரு கல்வெட்டு பதிவு, பாடல் வடிவத்திலே இருக்கக்கூடிய ஒரு கல்வெட்டு பதிவினை நான் கண்டறிந்து நான் புலனாக்கம் செய்திருக்கிறேன், முழுமையாக்கி காட்டியிருக்கிறேன். சோழர் வரலாற்றிலே மிக மிக குறிப்பிடத்தக்க ஒரு எல்லைக்கல் என்று நான் அதனை சொல்லுவேன். அதை அதனுடைய அந்த வரலாற்று உண்மை தகவல் என்பது மிக மிகவும் மிகவும் போற்றத்தக்க ஒன்றாக இருக்கிறது. மட்டுமல்ல, அதே போலவே கண்ணகியார் வரலாற்றிலே இருக்கக்கூடிய பல்வேறு உண்மைகளை என்னுடைய சிலம்பு செல்வம் என்ற நூலிலே குறித்திருக்கிறேன். சிலப்பதிகாரத்தினுடைய மேலாய்வு குறிப்புகளை எல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். அதே போல இரண்டாம் ராசராசனுடைய காலத்திலே அவனுடைய அந்த நோய்வாய்ப்பட்ட நிலையிலேயும் கூட சோழ பேரரசை வழிநடத்தி சென்ற அந்த அமைச்சனும் அந்த தளபதியும் இருந்தார்களே, அண்ணன் பல்லவராயன், தம்பி பல்லவராயன் என்று இரண்டு சகோதரர்கள். அவர்களுடைய அந்த உண்மையான அந்த ராஜ விசுவாசம் என்று நாம் இப்பொழுது சொல்லுகிறோமே, அதுபோல அரசனுக்கு பணிந்து உண்மையாக நடந்து கொண்ட உண்மையான ஒரு எப்படி சொல்வது என்றால் ஒரு அமைச்சனையும் ஒரு தளபதியையும் நான் முழுமையாக பல்லவராயன்பேட்டை கல்வெட்டு தரும் உண்மை வரலாறு என்ற கட்டுரை வாயிலாக புலப்படுத்தி இருக்கிறேன். அந்த பல்லவராயன்பேட்டை கல்வெட்டு என்பது ம நம்முடைய மயிலாடுதுறைக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு இதில் இருக்குது, ஒரு கோயிலினுடைய அதிஷ்டானத்தில். அதே போல் நம்முடைய ராஜராஜனுடைய மூன்றாவது ஆட்சியாண்டை சார்ந்த அது ஆதித்த கரிகாலனுடைய கொலை பற்றிய அந்த கல்வெட்டை நான் நேர்முகமாக ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாக கண்டறிந்து அதனை புலப்பாடு செய்திருக்கிறேன். அப்பொழுதெல்லாம் அதற்கு அவ்வளவு ஒரு இன்றியமையாமையை நம்முடைய வரலாற்று ஆசிரியர்கள் உள்பட அதிகம் தரலை. ஆனால் இப்பொழுது திரைப்படமும் கல்கியினுடைய அந்த நாவலும் மிகுந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய காரணத்தினால் அது குறித்த செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் பொதுமக்கள்கிட்டையும் அறிஞர்கள்ட்டையும் பொதுவாக வளர்ந்திருப்பது என்பது நல்ல ஒரு சுவடாக எனக்கு படுகிறது. இதே போன்ற தேடுதல் முயற்சியும் ஆர்வமும் நம்முடைய மக்களிடையே சேர சோழ பாண்டியர்கள், பல்லவர்கள், குறுநில மன்னர்கள் தொடர்பாக எழுமேயானால் நம்முடைய வரலாறு என்பது ஒரு முழுமை பெற்ற ஒரு வரலாறாக தமிழகத்துக்கு பெருமை சேர்க்கும் என்று நான் நம்புகிறேன். அதையே வேண்டுகிறேன்.
பாண்டியர்களோட தொலைஞ்சு போன வரலாற்று பகுதிகளில் மிக முக்கியமானது தான் poompuhar.
அந்த காவிரி பூம்பட்டினத்தில் இருந்து சோழர் ஆட்சியை உறுதியாக செய்த பெருமக்களுள் நாம் குறிப்பிடத்தக்கவர்களாக கொள்ள வேண்டியவர்கள் கரிகாற் பெருவளத்தான் என்னும் அந்த காவிரிக்கு கரைகண்ட ஒரு பெரிய வலிமை மிகுந்த ஒரு சோழ பேரரசன் இல்லையா? அந்த சோழ பேரரசனுடைய ஆட்சி இருக்கையாக இருந்தது பூம்புகார். அந்த பூம்புகாரில் இருந்துதான் அவனுடைய தந்தை இளஞ்சேட்சென்னி என்பவன் ஆட்சி செய்திருக்கிறார். அங்கிருந்துதான் குராப்பள்ளி துஞ்சிய கிள்ளி வளவன் என்பவன் ஆட்சி செய்திருக்கிறான். அதற்கு பிறகு மங்கையர்க்கரசி என்று கூன்பாண்டியனை நின்ற சீர் நெடுமாறனாக மாற்றி காட்டிய ஞானசம்பந்தர் காலத்திலே வாழ்ந்திருந்த மங்கையர்க்கரசியார் என்ற ஒரு சிவநெறி பிடித்து ஒழுகிய பெரு பெருமாட்டி, அவருடைய தந்தையார் வளவன் என்ற பெயரோடு அந்த பகுதியை ஆட்சி செய்திருக்கிறான். அவர்களுடைய குடியிருப்பு யாவும் இன்றைக்கு தாராசுரம் என்று கும்பகோணத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த சிறு சிறு கிராமம், அந்த கிராமத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பழையாறை என்ற ஒரு பகுதிதான் அது. அரசு அரிசிலாறு, முடிகொண்டானாறு ஆகிய இரண்டு காவிரியினுடைய கிளையாறுகளின் மையப்பகுதியிலே இருக்கக்கூடிய ஒரு பெருநில பரப்பு. அந்த நிலப்பரப்பு வயல்கள் செறிந்த வண்டல் நிலப்பகுதி, சமதள பகுதி, நீர்வளமும் நெல் வளமும் ஒருங்கே வாய்க்கப்பெற்றிருக்கக்கூடிய பகுதியிலே தான் சோழன் மாளிகை என்று இன்றளவும் வழங்கக்கூடிய அற்புதமான ஒரு கிராமம் இருக்கிறது. அந்த சோழன் மாளிகையிலிருந்து ஏறத்தாழ பல நூறு அளவிலே லாரிகளிலே அந்த பழைய மாளிகையின் கட்டுமான பொருட்கள், அதாவது செங்கற்கள் அங்கிருந்து இடம்பெயர்த்தப்பட்டு அண்மை காலங்களிலே விற்று தீர்க்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிகின்ற பொழுது, தமிழர்களிலே குறிப்பாக நானூற்றி நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்த ஒரு ஆட்சியை உலகத்திற்கே முன் உதாரணமாக காட்டி நிற்கக்கூடிய சோழ பேரரசனுடைய ஒரு மிகச்சிறந்த ஆகச்சிறந்த ஒரு கட்டுமானம், அவர்களின் குடியிருப்பு கட்டுமானம், சோழர்களினுடைய அந்த குடும்பங்கள், பெண்கள், வயோதிகர்கள், குழந்தைகள், அரசிகள் அனைவரும் வாழ்ந்திருந்த அந்த சோழன் மாளிகை என்ற அந்த சோழன் மாளிகை ஆகிய அரண்மனை பகுதிகள் இன்றைக்கு தடம் தெரியாமல் மாற்றப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக கடந்த அந்த எழுபது ஆண்டுகளிலே இந்த சுதந்திர இந்தியாவில் அந்த கட்டிட பொருட்கள், அந்த கட்டுமானங்கள் அத்துணையும் சூறையாடப்பட்டிருக்கின்றன என்பதனை அறிகின்ற பொழுதும், உணர்கின்ற பொழுதும், காண்கின்ற பொழுதும் என் என்னை போன்றவர்களுடைய அந்த உள்ளமெல்லாம் கவல்கிறது. உண்மையிலே நெகிழ்ச்சி அடைய வேண்டியதாக இருக்கிறது. நாம் வளர்ச்சி அடைந்திருக்கிறோமா அல்லது தேய்வு அடைந்திருக்கிறோமா என்பதனை தீர்வு செய்து கொள்வதற்கு நம்முடைய நேயர்களை நான் பணிந்து வேண்டுகிறேன். அதனை காத்து அளித்திருந்தால் நம்முடைய இளைய வாரிசுகளுக்கு ஐயமில்லாமல் பல சான்றுகளை நாம் ஆக்கி தந்திருக்க முடியும். எனவே நம்முடைய வரலாற்று மாண்புகளை பெருமை கொள்வது மட்டுமல்ல, கடத்தி சென்று அடுத்த தலைமுறைக்கு உரித்தாக்குவது மட்டுமல்ல, அதற்கான சான்றுகளையும் காத்து தர வேண்டியது இந்த தலைமுறையினுடைய கடமை என்பதனை இப்பொழுதாகிலும் நம்முடைய தமிழ் மக்கள், குறிப்பாக சோழ நாட்டு மக்கள் அல்லது இந்த துறை சார்ந்த அலுவலர்கள், பொதுமக்கள், ஆர்வலர்கள் அத்துணை பேரும் மனம் கொள்ள வேண்டியிருக்கிறது. அந்த நிலையிலே பூம்புகார் அழிந்தது. பழையாறை என்பது பதிமூன்றாம் நூற்றாண்டிலே படையெழுச்சியினாலே அழிந்து ஒழிந்தது. ஆனாலும் அதனுடைய சுவடுகள் நான் இளமையிலே வாலிபத்திலே கூட கண்டறிந்த அந்த சுவடுகள் எல்லாம் இன்றைக்கு என் கண் முன்னாலேயே களவாடப்பட்டு சூறையாடப்பட்டு இருக்கின்றன நம்முடைய மக்களால்.
தமிழ்நாடு எதுக்கு பேர் போனதோ இல்லையோ, ஆன்மீகத்துக்கு பேர் போனது. எங்க பார்த்தாலும் கோயில்களை நம்ம தமிழ்நாட்டுல பார்க்க முடியும். அப்பேற்பட்ட நம்ம தமிழ்நாட்டுல இன்னும் எந்தெந்த இடங்கள்லாம் அகழாய்வு தீவிரமா மேற்கொள்ளப்படணும், எங்கெங்க அகழாய்வு ஆரம்பிக்கப்படணும், இந்த கேள்விக்கு நமக்கு கிடைக்கிற பதிலை பேஸ் பண்ணி தான் அடுத்து வர நூறு வருஷத்துக்குள்ள எவ்வளவு பெரிய அகழாய்வு பணிகள் தமிழ்நாட்டுல முன்னெடுக்க வாய்ப்பு இருக்குன்ற உண்மை நமக்கு தெரிய வரும்.
தமிழகத்தை பொறுத்தவரையில் முதல்ல தொ தொடங்கப்பட்டது ஆதிச்சநல்லூர் தான் அகழாய்வில். அது ஜோக் என்கின்ற ஒரு ஜெர்மானியர் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபதுகளில் அந்த முயற்சியை செய்து அதில் இருந்த புலப்பாடுகள்லாம் ரொம்ப இந்திய வரலாற்றுக்கே அடிப்படையானவை என்பதை சொல்லாமல் சொல்லி நல்ல அதை அவர் விளக்கமாக நமக்கு அறிவுறுத்தி விட்டு சென்றார். அதை தொடர்ந்து தான் மார்டிமர் வீலர், அலெக்சாண்டர் ரீ போன்றவர்களுடைய அந்த அகழாய்வு தொடங்கிற்று. பிறகு இந்திய தொல்லியல் துறை, தொல்லியல் அளவீட்டு துறையினரால் ஆங்காங்கே சில அகழாய்வுகள் நடந்தன. அதில் பூம்புகாரில் அறுபத்தி நாலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் டாக்டர் கே வி ராமன் போன்ற அறிஞர்கள் அகழாய்வினை தொடங்கினார்கள். அவர்களுக்கு இணையாக B B Lal, S R Rao போன்றவர்கள் வடபுலத்திலே இந்தியர்களாக இருந்து அந்த அகழாய்வு பணியினை செய்தார்கள். அதுபோல பிறகு அழகன்குளம், கொற்கை, முசிறி போன்ற பகுதிகளில் எல்லாம் நம்முடைய மாநிலத்தை சார்ந்த தொல்லியல் துறையும் மைய அரசினுடைய அந்த தொல்லியல் அளவீட்டு துறையினரும் மாறி மாறி அகழாய்வினை செய்து பல்வேறு புதிய கண்டுபிடிப்புகளை அவர்கள் கண்டறிந்து நமக்கு உரித்தாக்கி இருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் நம்முடைய வரலாற்றோடு இணைத்து பார்த்து புதிய வரலாறு நம்முடைய மாநிலத்திற்கும் பொதுவாக இந்தியாவிற்கும் திருத்தம் செய்ய பெற்ற அல்லது அந்த செம்பதிப்பாக நம்முடைய அந்த இந்திய வரலாறு என்பது, தமிழக வரலாறு என்பது மாற்றி எழுதப்பட வேண்டிய ஒன்று என்பதிலே எனக்கு ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கிறது.
ராசராசன் ராசேந்திரன் இந்த அப்பா மகனோட சிவபக்தி இருக்குல்ல, அது அளப்பரியது. இதை பத்தி நாம பேசுறப்ப நம்ம நினைவுக்கு வர்றது ராவணனும் அவரோட மகனான மேகநாதனும் தான். அரக்கனாவே இருந்தாலும் இவரை மாதிரி ஒரு சிவபக்தனை யாராலையும் பார்த்திருக்கவே முடியாது. சிவதாசன் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பேரும் நம்ம ராவணனுக்கு இருக்கு. இவரு மண்ணாலேயே சிவலிங்கத்தை பிடிச்சு பிடிச்சு அதை வணங்கி வணங்கியே சிவன் கிட்ட தவம் மேற்கொண்டு வரங்களை வாரி குவிச்சிருக்காரு. இவருக்கு சிவபக்தி அப்படின்றது மற்றவங்களை விட அதிகமா இருக்குன்னு சொன்னால அதுக்கு ஒரு உதாரணத்தோடவே ஒரு நிகழ்வோட உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ஒரு தடவை இவர் புஷ்பக விமானத்துல கைலாய மலையை நோக்கி பறந்துகிட்டு இருக்காரு. அப்ப அந்த மலையை நெருங்கினதுமே நந்தீஸ்வரர் தடுத்து நிறுத்துறாரு. இந்த குறிப்பிட்ட பகுதிக்கு மேல யாரும் பறக்க கூடாதுன்னு அவர்கிட்ட சொல்றாரு. ராவணனுக்கு கோவம் தான் வருது. தேவர்கள் எல்லாருமே என் காலை பிடிக்கணும், நந்தீஸ்வரன் நீங்க வந்து என்ன தடுக்கிறீங்களான்னு அவர் கேள்விகளை கேட்க, இன்னொரு பக்கம் ராவணனோட புஷ்பக விமானத்தை ஓட்டிட்டு இருந்தவரு வேண்டாம் நம்ம போயிடலாம் அண்ணா அப்படின்னு சொல்லியும் ராவணன் கேட்கவே இல்லை. நான் சிவனை சந்திக்கணும்னு ஆசைப்படுறேன், இந்த ஆசைக்கு நடுவுல யாரு வந்தாலும் சரி, அது நந்தீஸ்வரா இருந்தாலும் சரி, என்னோட புஷ்பக விமானத்தை இயக்குற நீயா இருந்தாலும் சரி, நான் சும்மா விட மாட்டேன். சிவதாசன் அப்படின்னு என்னை அழைச்சதுக்கு காரணம் இருக்குன்னு மிடுக்கோடு அவர் சண்டை போட முற்படுறார். ஒரு காலத்துல என்ன ஆகுது, இவ்வளோ பிரச்சனை நடக்கிறதுக்கும் இந்த கைலாய மலை தானே காரணமா இருக்கு, அந்த மலையவே நான் இல்லாம பண்ணிட்டா, இந்த மலையை கொண்டு போய் என்னோட ஆட்சிக்குட்பட்ட பகுதியில நான் அலங்கரிச்சுட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கிறாரு. எல்லாரும் திடுக்கிட்டு போய் நிக்கிறாங்க. ஏன்னா ராவணன் அப்படின்னாலே சிவனோட அரக்க உருவமா பார்ப்பாங்க. உடனடியா அந்த புஷ்பக விமானத்திலிருந்து இறங்கின ராவணன் கைலாய மலையோட அடியில போயிட்டு அதை தூக்க முற்படுறாரு. பிரம்மா விஷ்ணு முயற்சி பண்ணியும் அசைக்க முடியாத அந்த கைலாய மலைய ராவண அவ்வளோ இலகா தூக்க ஆரம்பிச்சிட்டாரு. இது ஒரு கட்டத்துல பார்வதி தேவி அவர்களுக்கு முக சுழிப்பை ஏற்படுத்துது. அவங்க சிவபெருமான் கிட்ட கேட்கறாங்க, ராவணனோட இந்த ஒரு செயல்பாடு இப்படியே தொடர்ந்துச்சுன்னா நல்லா இருக்காது, தேவர்கள் நிம்மதியா வாழ முடியாது, ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சிவபெருமான் கிட்ட கேட்க, சிவபெருமான் அவரோட கால் கட்டை விரலால மேல இருந்து அழுத்துறாரு. இந்த அழுத்தத்தை தாங்க முடியாம அந்த மேரு மலை, குழம்பாதீங்க, இமயமலை இருக்குல்ல, அதை தான் மேரு மலைன்னு சொல்லுவோம். அந்த மேரு மலை ராவணனோட தோல் மேல அப்படியே விழுது. ராவணன் உள்ள பரிதவிக்கிறாரு. ஏன்னா அவர் ஆசைப்பட்டது சிவபெருமான பார்க்கணும்னு சொல்லிட்டு தான். ஆனா அதுக்கே அனுமதி கிடைக்கலன்னு இருக்கப்ப கோபம் வரதானே செய்யும். இவரு வழியில துடிச்சிட்டு இருக்கும் போது அந்த வழியா கைலாயத்தை சேர்ந்த ஒரு நபர் வராரு. அந்த நபர் வேற யாரும் இல்ல, வாகீசன். புரியலையா? இந்த வாகீசன் தான் அடுத்த பிறவியில திருநாவுக்கரசரா பிறந்தவர். அப்பேற்பட்ட வாகீசர் அந்த பக்கமா வரும்போதே ஒரு பாடலை பாடிக்கிட்டே வராரு. சிவனுக்கு சாமகானம் பிடிக்கும், சிவனுக்கு சாமகானம் பிடிக்கும், சிவனுக்கு சாமகானம் பிடிக்கும் அப்படின்னு அவர் பாட்டுன்னு முணுமுணுத்துக்கிட்டே அந்த பாட்டை பாடிட்டே போகவே இந்த பாடல் வரிகள் இங்க கீழே பரிதவிச்சிட்டு இருக்கார்ல ராவணன், அவரோட காதுகள்ல தெளிவா விழுந்துடுச்சு.
உடனே ஒரு மைண்ட்ல எதை பத்தி யோசிக்காம சாமகானம் இதை நம்ம இசைக்க தயாராகலாம் அப்படின்ற முடிவு எடுக்கிறாரு. சாமகானம் அப்படின்றது அவ்வளோ எளிதான ஒரு விஷயம் கிடையாது. நான்கு வேதங்கள் இருக்குல்ல, ரிக், யஜூர், சாம, அதர்வன. இந்த நான்கு வேதங்கள்லேயே முக்கியமான வேதமா பார்க்கப்படுறது இந்த சாம வேதம். சிவனுக்கு ரொம்ப பிடிச்ச வேதமும் இந்த சாம வேதம் தான். அப்பேற்பட்ட சாம வேதத்தை கானமா வெளியே முழங்கணும். இப்பேற்பட்ட டாஸ்கை தான் இவர் கையில் எடுக்கிறாரு. இந்த சாமகானம் அப்படின்றதோட வீரியம் என்னன்றது இப்போ உங்களுக்கு தெளிவா புரியும். அதாவது ராவணன் தன்னோட தலையை எடுத்து வீணையோட மண்டை இருக்கும் பாத்தீங்களா, அந்த ஷேப்பு கொண்டு வராரு. இதுக்கு பிறகு தன்னோட கைகள்ல இருந்து ஒரு கையை பிச்சு எடுத்து அந்த வீணையோட உடலா மாத்துறாரு. வீணையோட உயிரே எது? மேல இருக்க ஸ்ட்ரிங்ஸ் தானே, அந்த கம்பிகள். இதுக்காக தன்னோட தொடையில இருந்து நரம்புகளை வெளியே பிச்சு எரிஞ்சு முழுக்க முழுக்க மேல கம்பிகளா மாத்துறாரு. இப்பேற்பட்ட ஒரு வீணையை தயார் பண்ணி அவரு வாசிக்க ஆரம்பிக்கிறார். இது எல்லாம் பண்ணா ஒரு மனுஷனுக்கு வலி எந்த உக்கிரமா இருக்கும். ராவணனும் அந்த வலியை ஏந்தி இருக்காரு. இவர் இந்த சாமகானத்தை வாசிக்க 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 இதை பத்தி பாட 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 சிவனுக்கு அப்படியே மனம் இறங்க ஆரம்பிக்குது. ஏன்னா சிவபக்தனுக்கு மட்டும்தான் தெரியும் தன்னோட சிவனை எப்படி கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுன்னு சொல்லிட்டு. இந்த கலையில கை தேர்ந்தவன் தான் ராவணன். பக்தனோட இந்த ஒரு செயல்பாட்டை கண்ட சிவன் அவரோட கட்டை விரல் அழுத்தத்தை கொஞ்சம் கொஞ்சமா இலகுவாக்குறாரு. அந்த மேரு மலையும் ராவணன் மேல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எழும்ப ஆரம்பிக்குது. ராவணன் அங்கிருந்து வெளியே விடுவிக்கப்படுறான். வெளியே வந்த ராவணன் சிவனோட தரிசனத்தை பெறான். இதுக்கு பிறகு சிவன் ஒரு வீர வாளை ராவணனுக்கு பரிசா அளிக்கிறார். இந்த வீர வாளை தான் தன்னோட கடைசி மூச்சு வரைக்கும் ராவணன் போர்க்களங்கள்லையும் எதிரிகளை சமாளிக்கவும் பயன்படுத்திக்கிட்டு இருந்தான். இந்த வீர வாள் கூடவே சேர்த்து ஒரு பட்டத்தையும் சிவபெருமான் ராவணனுக்கு அளிக்கிறார். அது வேற ஏதோ பட்டம் கிடையாது, ராவணன் அப்படின்ற பெயர் பட்டம் இருக்கு பாத்தீங்களா, அதை தான் அளிக்கிறாரு. இந்த சிவதாசனுக்கு ராவணன் அப்படின்ற பெயரை அளிச்சது யாருன்னு இப்ப உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும், சிவபெருமான் தான். எதுக்காக ராவணன் அப்படின்ற பெயரை சிவபெருமான் இவருக்கு அளிச்சாருன்னு பாத்தீங்கன்னா, ராவணன் அப்படின்னா அழுகிறவன் அப்படின்னு அர்த்தம். அதாவது சாமகானம் பாடுறப்போ இவர் கதறி அழுதபடியே பாடினாரு சொன்னால அந்த ஒரு வலியை வெளிக்கொணர்ற விதமா தான் சிவபெருமான் ராவணன் அப்படின்ற பெயரை இவருக்கு வச்சிருந்தார். உங்கள பல பேரும் சிவபெருமான் கோயிலுக்கு போயிருப்பீங்க. அந்த கோயில்ல பல சிற்பங்களை பார்த்துருப்பீங்க. இந்த சிற்பத்தை எத்தனை பேர் நோட் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. இவர் தாங்க ராவணன். நான் இப்ப சொன்ன பாருங்க, இந்த சாமகான வேதம் சார்ந்த ஒரு கதை, புராண கதை. இந்த கதையை தான் நிறைய சிவத்தலங்கள்ல இது போல சிற்பமா வடிச்சிருப்பாங்க. இதை கோபுரங்களே உங்களால பார்க்க முடியும். கடவுள்கள் இருக்கிற கோயில்ல ராவணனுக்கு இடம் அளிக்கப்பட்டிருக்கு. சிவபெருமான் வழங்கின இந்த ராவணன் அப்படின்ற பெயருக்கு கூடுதலா இன்னும் மூன்று காரணங்கள் இருக்கு. இதுக்கான பொருள்கள் என்னென்ன, மூன்று விதமான பொருள்கள், அதை பத்தியும் பார்க்கலாம். ராவணன் அப்படின்னா ரா கூட்டல் வண்ணன், அதாவது ரா அப்படின்றத இரவுன்னு நம்ம மென்ஷன் பண்ணுவோம்.
இரவுன்றதோட நிறம் என்ன? கருப்பு. அந்த அளவு கருமை நிற மன்னனா இந்த பூமியில வலம் வந்தவன் தான் ராவணன் அப்படின்ற குறிக்கிற மாதிரியும் அந்த பெயர் அமையுது. இந்த பெயருக்கு இன்னொரு பொருள் பார்த்தீங்கன்னா இரு கூட்டல் ஆவணன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பேருரிமை உடையவன் அர்த்தம். யார் மேல? ஈசன் மேலதான். ஈசன் மேல யாருக்குமே இல்லாத அளவுக்கு உரிமை ராவணனுக்கு இருக்கு அப்படின்றத குறிப்பிடுற மாதிரியும் இந்த பெயர் அமையுது. இந்த ராவணன் பெயருக்கான இன்னொரு பொருள் பார்த்தீங்கன்னா பிறர்க்கில்லா அழகன் அப்படின்னு பொருள். பக்தர்கள் எந்த அளவு மனமுருகி சர்வேஸ்வரனை பிரார்த்திக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவர்கிட்ட நெருங்கவும் முடியும், அவர்கிட்ட வரத்தை பெறவும் முடியும். ஆனா என்னதான் பக்தர்கள் முட்டி மோதினாலும் ஒரே ஒரு பட்டத்தை வரமா பெறுறது அவ்வளோ கஷ்டமான விஷயம். இது எந்த அளவு கஷ்டம்னா, இது வரைக்கும் அந்த குறிப்பிட்ட பட்டத்தை வரமா பெற்றது மொத்தமே ஒன்பது பேர் தான். அதுல முதல்ல இருக்கவர் பரமேஸ்வரன், ஈஸ்வர் தான். ஈஸ்வரனுக்கு சொந்தமா இருக்கு பாருங்க ஈஸ்வர பட்டம். இந்த பட்டத்தை ஈஸ்வரனை தவிர்த்து எட்டு பேர் பெற்றிருக்காங்க. அந்த எட்டு பேர் யார் யார் அந்த பட்டியலை முழுசா இப்ப பாத்துருங்க. அந்த எட்டு பேர்ல முக்கியமா உள்ள வர்றவரு நம்ம லங்கேஸ்வரன், நந்தீஸ்வரர், சண்டிகேஸ்வரர், ராவணேஸ்வரர், சனீஸ்வரர், விக்னேஸ்வரர், பிரணவேஸ்வரர் இவர் முருகப்பெருமான், வெங்கடேஸ்வரர் இவர் பெருமாள். இவங்களையெல்லாம் தாண்டி கடைசியா முனீஸ்வரர், காக்கும் கடவுள். யார் இந்த இந்திரஜித்? இதை பத்தி இப்ப முழுமையா பார்க்கலாம். இந்த ராமாயண கதையில வாலிக்கு அடுத்தபடியா என்னை ஈர்த்த மிகப்பெரிய கதாபாத்திரம் இந்த இந்திரஜித் தான். இந்த இந்திரஜித்தோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா மேகநாதன். அழகிய தமிழ் பேர்ல. எதுக்காக மேகநாதன்ற பெயரை ராவணன் சூட்டினார்னு பார்த்தீங்கன்னா, ராவணனோட தளச்சன் பிள்ளையா பிறந்தவர் தான் இந்த இந்திரஜித். இவர் பிறக்கிறப்ப அழும்போது இடி சத்தம் அந்த அழுகலை எதிரொலிச்சிருக்கு. இந்த இடி சத்தம், மேகம், இதை கனெக்ட் பண்ணியே தன்னோட குழந்தைக்கு மேகநாதன் அப்படின்னு அழகா பேர் சூட்டி இருந்தாரு ராவணன். இந்த குழந்தைக்கு எல்லா விதமான செல்வங்களும் கிடைச்சது, எல்லா கலை அறிவுகளும் ஞானங்களும் கிடைச்சது. ஆனா சனீஸ்வர பகவானோட சதியால இவருக்கு ஆயுள் குறைஞ்சிடுச்சு. எல்லா திறமைகள் இருந்தும் ஆயுள் குறைஞ்ச குழந்தையா பிறந்தவர் தான் இந்த இந்திரஜித். மேகநாதன் வளர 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 அவரோட குறும்பும் வளர்ந்துகிட்டே போச்சு. இதுக்கு உதாரணமா சொல்றதா இருந்தா, ராவணன் பயிற்சிக்காக, இந்த படை வீரர்கள் பயிற்சிக்காக சிங்கங்களை வளர்த்துக்கிட்டு இருந்தாரு. இந்த சிங்கங்களை எப்பவுமே கூண்டுக்குள்ளே தான் அடைச்சிருப்பாங்க. பயிற்சி அப்ப மட்டும் தான் சிங்கங்கள் திறந்து விடப்படும். மேகநாதன் சின்ன பையனா இருக்கும்போது விளையாடுறதுக்காக சிங்கத்தை மட்டும் தான் பயன்படுத்தி இருக்காராம். அதாவது எல்லா சிங்கங்களோட கூண்டுகளையும் இந்த மேகநாதன் திறந்து விட்டுருவான். திறந்து விட்டதும் வெளியே ஓடி வர சிங்கங்களை பார்த்து படை வீரர்கள் அஞ்சி ஓடுவாங்க எல்லாருமே. எந்த ஒரு வீரரை சிங்கம் கிட்ட நெருங்குதோ அவரை கடிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த சிங்கத்தோட வாலை பிடிச்சு இழுத்து திரும்ப கூண்டுக்குள்ள அடைச்சிருவான் இந்த மேகநாதன். இது மாதிரி குறும்புத்தனமா பண்ணிக்கிட்டே இருந்தான். இதனால உயிர் பயத்துல இருந்த அந்த படை வீரர்கள் எல்லாம் கும்பகர்ணனை போய் பார்த்திருக்காங்க.
இது போலாம் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல மேகநாதன், நீங்க எதனா பண்ணுங்க, அவருக்கு எதனா அறிவுரை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரின்ட்டு கும்பகர்ணனை போயிட்டு கேட்க போயிருக்கான், ஏன்டா மகனை இது போல பண்றேன்னு சொல்லிட்டு. அப்போ மேகநாதன் என்ன பண்ணியிருக்கான், எல்லா சிங்கங்களையும் சேர்த்து அவிழ்த்து விட்டுருக்கான். அதாவது படை வீரர்கள்லாம் பாவம், ஒரு ஒரு சிங்கம் போதும், ஆனா நம்ம சித்தப்பா தான் இவ்வளவு பெருசா இருக்காரு, அவர் எல்லாத்தையும் தாங்குவாருன்னு சொல்லிட்டு எல்லா சிங்கங்களையும் ஒரு சேர அவுத்து விட்டுருக்கான். இந்த விஷயத்த கும்பகர்ணன் ராவண காது வரைக்கும் கொண்டு போறான். உன் பையன் ஏன்பா இது போலாம் பண்றான் இந்த வயசுலன்னு சொல்லிட்டு. அப்ப ராவணன் நடந்தது எல்லாத்தையும் கேட்கறாரு. அப்ப கும்பகர்ணனை கேட்டப்ப கும்பகர்ணன் சொல்லிட்டாரு, மத்தவங்க போனா வச்சு ஒரு ஒரு சிங்கம் தான், நான் போனா சித்தப்பான்ற உரிமையில மொத்தமா எல்லா சிங்கத்தையும் கழட்டி விட்டுறா அப்படின்ட்டு. அப்ப ராவணன் ஒரே கேள்விதான் கேட்டாரு, மேகநாதன் சிங்கங்களை திறந்து விட்டதால யாராவது ஒருத்தருக்காவது காயமோ இல்லைன்னா உயிரிழப்போ ஏற்பட்டுச்சா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப கும்பகர்ணன் இல்ல, அது போல யாருக்கும் ஏற்படல. சரி உனக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல எனக்கு ஏற்படல. அப்புறம் என்ன, பையனால யாருக்கும் உயிர் சேதமோ காயமோ ஏற்படல, அவன் விளையாட்டு பையன் சிங்கத்தை வச்சு விளையாடுறான் அவ்வளவுதானே, இதை எளிமையா எடுத்துக்காம எதுக்கு இவ்வளவு தூரம் பெருசா மாத்துறீங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கு, இவன் சாதாரண பையன் கிடையாதுப்பா, அப்ப ராவணனையே மிஞ்சறதுக்கு பிறந்திருக்க மேகநாதன் வடிவில வந்திருக்க ஈஸ்வரன் தான் இவனு எல்லாருக்கும் புரியுது. அதுக்கப்புறம் கப்சிப்னு எல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. அப்புறம் ராவணன் மேகநாதனை அழைச்சி தனியா சொல்றாரு, நீ உன்னோட வீரத்தை தியானத்துல காட்டு, கடவுள்களை நீ எந்த அளவு கிட்ட நெருங்குறியோ அந்த அளவு வரங்கள் உன்னை நோக்கி வரும், வரங்களை நீ எந்த அளவு வாங்குறியோ அந்த அளவுக்கு நீ சக்தி வாய்ந்தவனா மாறுவ அப்படின்னு ராவணனோட அம்மா கைகேசி ராவணனை எப்படி வழிபடுத்துனாங்களோ இந்த தியானம் சார்ந்து அதே மாதிரி தன்னோட மகன் மேகநாதனை இவரு வழிபடுத்துறார் ராவணன். மேகநாதனும் தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்க பையன். அதனாலேயே தன்னோட தந்தை சொல்லுக்கு ஏத்த மாதிரியே எல்லா கடவுள்களையும் நோக்கி தியானம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த தியானத்தின் பலனா முதல்ல பாத்தீங்கன்னா பிரம்மா, ஏன்னா அவங்களோட குடும்பமே அவரோட வழி வந்ததானே. சோ பிரம்மா இவருக்கு முதல்ல வரம் கொடுக்கிறாரு. இதை சார்ந்து மகா விஷ்ணுவை வரம் அளிக்கிறாரு, சிவபெருமான வரம் அளிக்கிறாரு. அதாவது மும்மூர்த்திகள் கிட்டையும் வரம் பெற்ற நபரா நம்ம ராவணன் பையன் மேகநாதன் மேல நிக்கிறான். இந்த வரங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு வழி ஆக்குறான் பல பேரையும். இதுல யாரு பாதிக்கப்பட்டாங்களோ இல்லையோ, தேவர்களுக்கெல்லாம் தேவன் இந்திர லோகத்தோட அரசன் இந்திரன் பாதிக்கப்படுறான். ஏன்னா இந்திரனை நேருக்கு நேரா நின்று ஜெயிக்கிறது நினைச்சு பார்க்க முடியாத விஷயம். அப்பேற்பட்ட இந்திரனை நேருக்கு நேரா நின்று அவன் கூட சண்டை போட்டு ஜெயிச்சு அவனை பூலோகத்துல சிறை வச்சது வேற யாருமே கிடையாது, தமிழ் மன்னர் ராவணனோட பையன் இந்த மேகநாதன். இது மட்டும் இல்லாம தேவர்களோட எல்லா விதமான அஸ்திரங்களையும் தனதாக்குறான் இந்த மேகநாதன். கடவுள்களை விட பெரிய சக்தி வாய்ந்தவனா உருவெடுத்து நிக்கிறான். ராவணன் இதை பாக்குறப்பலாம் சந்தோஷப்படுறான். மகனா இப்படி இருக்கணும், இவன் என் கூட இருக்கிற வரைக்கும் என்னை யாரால சீண்ட முடியும், நீ தாண்டா என் பையன் அப்படின்னு அவர் பெருமிதப்பட்டுக்கிட்டே இருக்காரு. மேகநாதனுக்கு இந்த வார்த்தைகளை கேட்க கேட்க அடுத்து இதை பண்ணலாம் அதை பண்ணலான்னு ஆசை துளிர் விட்டுக்கிட்டே இருக்கு. ஒரு பக்கம் சிறையில இந்திரன் வாடிக்கிட்டு இருக்கான். இதனால தேவர்கள் எல்லாருமே பிரம்மா போய் பார்க்கறாங்க. பிரம்மா கீழே இறங்கி வராரு, மேகநாதன் கிட்ட பேசுறாரு.
உனக்கு நான் வரம் தரேன், அவனை விடுவிச்சிரு அப்படின்னு சொல்றாரு. அதாவது தியானம் பண்ணி வரம் வாங்குற காலம் போய் பேரம் பண்ணி வரம் வாங்குற அளவுக்கு மேகநாதன் வளர்ந்து நிற்கிறான். அப்போ பிரம்மன் கிட்ட இவன் கேட்ட வரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சாகா வரம் வேணும் அப்படின்னு கேட்கறான். பிரம்மாவும் சரி இந்த வரத்தை கொடுத்துடலாம், மேலதிகமா என்ன கேட்கற அப்படின்னு கேட்கறான். அப்ப மேகநாதன் திரும்ப சொல்றான், நான் யாராலையும் சாகக்கூடாது, நான் திரும்ப திரும்ப அழுத்தி சொல்றேன், யாராலையும் சாகக்கூடாது, அப்பேற்பட்ட வரத்தை எனக்கு அருளுங்க அப்படின்னு பிரம்மா கிட்ட கேட்கறான். பிரம்மா ஒரே ஒரு நிபந்தனை மட்டும் முன் வச்சு அந்த வரத்தை கொடுக்குறாரு. என்ன நிபந்தனைனா, கடவுள்கிட்டயோ இல்லைனா கடவுளோட அவதாரங்கள் கிட்டயோ நீ உன் வேலையை காட்டக்கூடாது, அப்படி நீ வேலையை காமிச்சனா அவங்களால நீ கொல்லப்படலாம் அப்படின்னு சொல்றாரு. மேகநாதனும் சரி ஓகே, கடவுள் கடவுள் அவதாரங்கள் தானே, எனக்கு பிரச்சனை இல்லை, இந்த வரத்தை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு வாங்கிட்டான். இதுக்கப்புறம் இந்திரனையும் விடுவிச்சிட்டான். அவனை கிளம்பி அவனோட இடத்துக்கு போயிட்டான். இந்திரனையே சிறைப்பிடிச்ச காரணத்தினாலதான் மேகநாதன் அப்படின்ற பெயரை பிரம்மாவே மாத்தி வச்சு இந்திரஜித் அப்படின்ற புது பெயரை சூட்டி வச்சாரு. இப்ப புரிஞ்சிருக்கும் மேகநாதன் எப்படி இந்திரஜித்தா மாறினான்னு சொல்லிட்டு. மேகநாதன் கிட்ட தேவர்களோட அஸ்திரங்களா இருந்துச்சுன்னு சொன்னல, அதுல பிரதான அஸ்திரம் யம தர்மராஜாவோட அஸ்திரத்தையும் தூக்கி உள்ள வச்சிருந்தான். இதுதான் ஹைலைட். அதுல அப்பா ராவணனை எடுத்துக்கிட்டீங்கன்னா சிவனோட தீவிர பக்தனா சிவதாசனா இருந்தாரு. ஆனா பையன் இந்திரஜித்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்பாவை தூக்கி சாப்பிட்டானே சொல்லலாம். எல்லா கலைகள்லையும் வல்லவன், வீரத்துல அப்பாவை விட ஒரு படி மேல நின்னவன், அப்பாவால முடியாத பல விஷயங்களையும் செஞ்சு காமிச்சவன். சிவன், பிரம்மா, விஷ்ணுன்னு இந்த மும்மூர்த்திகளையும் தாண்டி காளி வரைக்கும் தவம் பண்ணி வரம் வாங்கினவன் தான் இந்த இந்திரஜித். இவ்வளோ திறமைகள் இருந்தாலும் அப்பாவை ஒரு செகண்ட் கூட உதாசீனப்படுத்தாத ஒரு மகனா இருந்திருக்கான்.
ஒரு சிலர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது நமக்கு தமிழை பத்தியும் தமிழர்களை பத்தியும் இவ்வளோ தெரியும்ட்டு. ஆனா இவ்வளவுதான் கற்றது கைமண் அளவுன்னுவாங்களே, அந்த ஒரு உண்மை எங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்ரியை முழுசா எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. அடுத்த தலைமுறைக்கும் உண்மையை கடத்திட்டு போகணுன்றதுக்காக தான் இந்த அயராத முயற்சியை நாங்க எடுத்திருந்தோம். எங்களோட பயணம் இந்த தஞ்சை மண்ணோடு நிக்காது, தேடல் தொடரும்.